ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பிரதோஷம்ன்றனால சிவனுக்கும் நந்தி சுவாமிக்கும் எனக்கு தெரிந்த அபிஷேகங்கள் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே. சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர். அவருக்கு பிரதோஷ தினத்தன்று பால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் நல்ல பலனை பெறலாம்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு தெரிந்த அபிஷேகம் வந்து நான் இன்றைக்கி எனக்கு தெரிந்த அளவு நான் செய்ய போகிறேன். நான் இன்றைக்கி 5 அபிஷேகம் செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் வந்து தயிர் அபிஷேகம், மூணாவது வந்து மஞ்சள் அபிஷேகம், நான்காவது பன்னீர் அபிஷேகம், ஐந்தாவது வந்து மலரால் அர்ச்சனை செய்ய போகிறேன். இந்த 5 வந்து நான் சிவபெருமானுக்கு நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அந்த மாதிரி வந்து நம்ம கடைசியில் வந்து வில்வ இலைகளை வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை வந்து நம்ம கடைசியில் நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம வந்து சிவபெருமானை வழிபட்டால் சகல தோஷங்கள் வந்து விலகுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிரதோஷ தினத்தில் வந்து அதிகாலையில் நம்ம நீராடி திருநீர் இருக்கு இல்லையா, விபூதி வந்து பூசிக்கிட்டு சிவநாமம் ஆன ஓம் நமச்சிவாய ஓதி உபவாசம் இருக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. அன்றைய தினத்தில் வந்து காலை முதல் பிரதோஷம் முடியும் வரை உணவு தவிர்த்து பிரதோஷம் தரிசனம் முடித்து பிரசாதம் உண்டு தான் நம்ம விரதம் முடிக்க வேணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி 11 பிரதோஷம் விரதம் இருந்து வந்தால் சிவனை வழிபட்டால் சிவன் அருள் கிடைக்கும்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து எல்லோராலும் வந்து உணவு சாப்பிடாம ஃபாஸ்டிங் இருக்க முடியுமான்னு தெரியலை. ஏன்னா அவங்கவுங்க உடல்நிலை பொறுத்து தான் அந்த மாதிரி இருக்க முடியும். ஒரு சிலரால் பிரதோஷம் முடிகிற வரைக்கும் இருக்க முடியுமான்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சிலர் உடம்பு சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, மாத்திரை சாப்பிட்றவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இல்லையா. அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்து தான் விரதம் மேற்கொள்கிறது. அந்த மாதிரி நம்ம உடல்நிலை பொறுத்து நம்ம விரதம் மேற்கொள்ளலாம். எனக்கு தமிழ் சரியாக வரலன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. நான் வந்து சௌராஷ்டிரா. ஸோ அதனால் தமிழ் வந்து அப்பப்போ வந்து ஸ்ட்ரகிள் ஆகும். ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம அபிஷேகம் செய்யும்போது அந்த சிவன் நாமம் சொல்லிக்கிட்டே நம்ம அபிஷேகம் செய்யணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்னு நம்ம நமச்சிவாய நாமம் சொல்லிக்கிட்டே நம்ம அபிஷேகம் செய்யணும். ஒவ்வொரு அபிஷேகம் செய்யும்போது நம்ம சிவனோட நாமத்தை சொல்லிக்கிட்டே நம்ம அபிஷேகம் செஞ்சுட்டே வரணும். அபிஷேகம் செய்யும்போது நம்ம கவனம் ஃபுல்லாக வந்து நம்ம கடவுள் மேலே தான் வச்சுக்கணும். எனக்கு அபிஷேகம் பண்ணுறப்போ என் குட்டீஸ் வந்து என் பக்கத்தில் வந்து ஹெல்ப்புக்கு உட்காந்துக்குவாங்க. அம்மா நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு வந்து 2 குட்டீஸ் வந்து உட்காந்துக்குவாங்க பக்கத்தில். அப்பப்போ வந்து அவங்களும் பால் அபிஷேகம் பண்ணுறேன், மஞ்சள் அபிஷேகம் பண்ணுறேன்னு பக்கத்தில் அவங்களும் பண்ணுவாங்க.
நம்ம இந்த மாதிரி பிரதோஷம் விரதம் மேற்கொள்கிறனால நம்ம நினச்சது நடக்கும். அதாவது திருமணம் சீக்கிரம் நடக்கும்னு நினைக்கிறவங்க திருமணம் கைகூடும். குழந்தைங்க இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் சீக்கிரம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம கஷ்டம் நம்மளை விட்டு விலகும். நமக்கு ஏதாவது பிரச்சனை, அது நோய்கள் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம விட்டு நோய்கள் விலகும். அதே மாதிரி சகல காரியங்கள் வெற்றி கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களும் தரக்கூடியதான் இந்த பிரதோஷ வழிபாடு விரதம். அதனால் நீங்கள் ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் சிலைகள், இந்த மாதிரி சிவன் சிலைகள், நந்தி சிலைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் அபிஷேகம் பண்ணால் உங்களை வீட்டுக்கும் ரொம்ப நல்லது. உங்கள்கிட்ட இந்த மாதிரி இல்லை என்றால் நீங்கள் கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். சாதாரண பிரதோஷ வேளைகள் நீங்கள் சிவாலயம் சென்று வழிபட்டால் ஒரு வருடம் ஆலயம் சென்ற இறை வழிபாடு தான் பலன் கிடைக்கும். அதுவே சனிக்கிழமை வரும் மகா பிரதோஷத்தன்று இறை வழிபாடு செய்தால் 5 வருட ஆலய வழிபாடு செய்த பலன் கிட்டும். அதாவது சனிக்கிழமை வரும் இல்லையா சனி மகா பிரதோஷம், அந்த சனி மகா பிரதோஷத்தை நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. அந்த சனி மகா பிரதோஷம் கண்டிப்பாக நீங்கள் சிவாலயத்துக்கு சென்று உங்களால் இயன்ற பாலோ இல்லை தயிரோ ஏதாவது ஒன்று வந்து சிவனுக்கு அபிஷேக பொருள் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்கள் 5 வருடம் நீங்கள் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க பெரியவங்க. அதனால நீங்கள் சனி மகா பிரதோஷத்தை நீங்கள் எப்பயுமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நான் சொன்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. என்னோடய அபிஷேகம் வந்து முடிஞ்சிருச்சு. கடைசியில் வந்து சுவாமிக்கு சாம்பிராணி காமிச்சிட்டு தீப தூபம் காமிச்சு முடிச்சுட்டு சூடம் காமிச்சு முடிச்சாச்சு. கடைசியில் சாமியை கும்பிட்டுட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நம்ம வேண்டிக்கிட்டு ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.